இன்று வந்து நம்ம காந்தி நகரில் தான் இருக்கிறோம். காந்தி நகரில் வந்து அன்னதானம் சிறந்த முறையில் சூப்பராக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. அந்த அன்னதானம் வீடியோவை தான் பார்க்க போகிறோம். இங்கே உள்ள எல்லா லேடிஸுமே நல்லா வேலை பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் வேலை பார்த்து களைச்சிட்டு நல்லா ஃபுல்லாக ஒரு சாப்பாடு ஒரு கட்டு கட்டிட்டு வந்து வடை பாயாசத்தோட சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குது. 4 வகை கூட்டு, மோர், ஊறுகாய், சாப்பாடெலாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள்லாம் இப்போ தான் சாப்பிட்டோம்பா. சாப்பாடெலாம் சிறந்த முறையில் சூப்பராக இருந்துச்சு. அன்னதானம் முடிந்த கையோடு வந்து சாயந்தரம் வந்து 6 மணி போல் சந்தன அபிஷேகம் இருக்குது. அந்த சந்தன அபிஷேகத்தில் வந்து அனைவரும் கலந்து கொள்வோம்.
அந்த சாப்பாடுல கலக்கவா? லேசா லேஸ் லேசா எடுத்து போடவா?
திரும்பி எடுக்கிறது. தம்பி கார்த்திலாம் நல்லா ஒர்க் பண்ணியிருப்பா உடனே ஃபுல்லாக பாவம். இப்போ தான் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்காங்க. இங்கே வந்து ஆண்களும் பெண்களுமே சூப்பராக வேலை பார்க்குறீங்கப்பா. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.